வணக்கம், Ammachi vaithiyam. இன்று குச்சி கிழங்கு ரொட்டி செய்வது எப்படி? அதற்கு முன் நீங்கள் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, முதல்ல இது வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க தான் அந்த நாளில் முப்பது காசு நாற்பது காசுக்கு விற்கும். இதை வாங்கி நல்லா வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு சாப்பிடுவாங்க. பிறகு அதை வந்து அரிசி ஒரு ஒரு டம்ளர் போட்டு கிழங்கு வந்து ஒன்று போட்டு ரெண்டாக ஆட்டி அதை வந்து ஒரு உப்பு மிளகாய் ரெண்டு வெங்காயம் போட்டு பிசைஞ்சு அதை ரொட்டி சுட்டு சாப்பிடுவாங்க. இது வந்து சாப்பாட்டுக்கு வசதி இல்லாதவங்க அரிசி அப்போல்லாம் அஞ்சு ரூபாய்க்கு விற்கும். அரிசி ஒரு பக்கா அப்போல்லாம் கிலோ, அப்போ வந்து பக்கா ஒரு பக்கா அஞ்சு ரூபாய்க்கு விற்கும். அது வாங்க வழி இல்லாதவங்க இந்த கிழங்கு குச்சி கிழங்க நாற்பது காசு ஐம்பது காசுக்கு விற்கும். இதை வாங்கி அதை வந்து அவங்க இஷ்டம் போல் ஒன்று கிழங்கா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா ரொட்டி தட்டி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரிலாம் இப்படி சாப்பிடுவாங்க. இது அந்த நாளில் உள்ளது. அதை வந்து இப்போ நம்ம பாரம்பரியமாக இப்போ என்னன்னாக்கா எல்லாம் மாடலாக அதை வந்து குச்சி கிழங்க ரொட்டி செய்வது எப்படின்னு இப்போ இதை நான் வந்து சொல்கிறேன். அதற்கு முன் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல குச்சி கிழங்கு நல்லா பெரிய கிழங்கா ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. அரை கிலோ எடுத்து ஒரு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் நல்லா வந்து பெரிய க ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு இரநூத்தம்பது மில்லி அரிசி இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு அதை ஊற வச்சுருங்க. ஊற வச்சு பிறகு இந்த கிழங்க வந்து தோல் நீக்கி பொடி பொடியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரிசியை போட்டு அடிங்க. அடித்து இந்த கிழங்கு சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு அதையும் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. நம்ம சோ சோம்பு வந்து மிளகாய் ரெண்டு பூண்டு வச்சு அரைச்சிக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. போட்டு அதை அரைச்சி அதை வச்சுக்கிட்டு நம்ம தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி இதை இந்த அடை மாவு மாதிரி போட்டு சுட்டோம்னா செம்ம சூப்பராக மெதுவாக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த கிழங்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ப சும்மா திங்கிறத காட்டிலும் ரொட்டி சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடு செய்யலாம். ரெண்டாவது என்னென்னா, இதே வந்து காரம் போடாமல் இதே மாதிரி மெத்தடில் அரிசியும் கிழங்கும் போட்டு இதை வந்து நல்லா மிக்சியில் அடித்து வெல்லம் போட்டு வெல்லம் போட்டு அதை கெட்டியாக கெட்டியாக வெல்லம் போட்டு ரொட்டி சுட்டு தேங்காய் தேங்காய் வந்து மிக்சியில் அரைச்சிடணும். போட்டு தேங்காய் போட்டு தேங்காய் வந்து ஒரு அரை மூடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெல்லம் ஒரு அஞ்சு ஆறு வச்சு போட்டுக்கோங்க. இல்லை நாட்டு சக்கரைனா ஒரு நல்லா ஒரு கை அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு சூப்பராக உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டு லைட்டாக துளுண்டு உப்பு போடணும், ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சோண்டு உப்பு போடணும். போட்டு இதை அடமாக தட்டினா செம சூப்பராக இருக்கும். தேங்காய் டேஸ்ட்டு, இந்த கிழங்கு டேஸ்ட்டு, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் செய்து பாருங்கள். இது வந்து இல்லாதவங்களுக்கு இது வரப்பிரசாதமாக இருக்கும்.
இருக்கிறவங்களுக்கு வந்து இது இப்போ வந்து மாடலாக இருக்கும், ஃபேஷன் சாப்பாடாக இருக்கும். அந்த நாளில் உள்ளவங்களுக்கு இது வந்து வரப்பிரசாதம் மாதிரி. ஏன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு அப்போல்லாம் அந்த கிழங்கு வந்து முப்பது நாற்பது காசுக்கு விற்கும். இப்போ வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு விற்கிது. அதனால் இதை செஞ்சு பலன் பெறணும்னு கேட்டுக்கிறேன். இதை நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். அமிர்தம் மாதிரி நல்லா இருக்கும். அந்த கஷ்ட காலத்தில் இருந்தவங்களுக்கு அதோட ஃபீலிங்ஸை நீங்கள் உணருவீங்க. அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அப்போ எப்படி சாப்பிட்ருக்காங்கன்னு அதை செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.